ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இப்போ மனிதனான பின் அகஸ்தியன் நஞ்சினை வென்று இருளினை அகற்றி மெய்ப்பொருள் காணும் அருள் சக்தியை பெற்றான். அவன் வளர்ச்சியில் அவன் பருவநிலை வரும்போது திருமணமானது. அவன் கண்ட உண்மையை தன் மனைவிக்கு எடுத்து போதித்தான். மனைவியும் அதன் கணவன் சொல்படி உணர்வு நுகர்ந்தறிந்து அதுவும் நஞ்சினை வென்றிடும் இருளை அகற்றிடும் மெய்ப்பொருள் காணும் சக்தியினை பெற்றது. அவர்கள் இருமனமும் ஒன்றி வாழ்ந்தது. இருவருமே நஞ்சினை வென்றிடும் உணர்வினை அவர்கள் நுகர்ந்து நஞ்சினை வென்றிடும் அரும்பெரும் சக்தி பேரருள் என்ற ஒளியின் உணர்வினை அவருக்குள் இருவருமே வளர்த்தனர். இரு உடலிலும் ஒன்றனை இணைத்தனர். எந்த துருவப் பகுதியை நுகர்ந்து அந்த உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இருக்கின்றனரோ அதனின்று வரும் உணர்வினை நாம் சொல்லும்போது உங்கள் காதிலே அந்த உணர்வுகள் கேட்கின்றீர்கள். கண்ணிற்கே நினைவருகின்றது. இந்த நினைவினை உயிருடன் ஒன்றைச் செய்து அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை நீங்கள் நுகர நேர்ந்தால் அந்த உணர்வு உங்கள் உடலுக்குள் சென்று நஞ்சினை வென்றிடும் அந்த அணுவின் கருவாக நமது உயிர் உருவாக்கின்றது. அதன் நாளடைவில் நஞ்சினை வென்றிடும் அணுவாக உருப்பெறுகின்றது. நாம் அடிக்கடி இந்த நிலையை நாம் அதிகமாக பெருக்கிவிட்டால் நமது உடலில் அறியாதை சேர்ந்த நஞ்சினை அழைக்கிடும் அணுக்கள் பெருக்கமாகின்றது. இந்த உடலை விட்டு இந்த உயிரான்மா சென்றால் நஞ்சினை வென்றிடும் அரும்பெரும் சக்தியாக இன்றும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் நாம் செல்ல முடியும். நமது உயிர் எதை உற்று நோக்கி உணர்வினை நமக்குள் வலுவரச் செய்கின்றதோ இந்த உடலை விட்டு சென்ற பின் அங்கே அடைய முடிகின்றது. ஆகவே நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அனைத்தும் நம் உடலிலே சிவலோகமாக இருப்பினும் சொர்க்கலோகமாக மாற்றுகின்றது. ஆக நாம் உயிரின் வழி இந்த உடலிலே மகிழ்ச்சி என்ற உணர்வுகளை உருவாக்கப்படும் போது நாம் இந்த உயிரின் வழியே துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் நுகர்ந்தறிந்ததனால் நமது உயிர் அதன் வழி நாம் சொர்க்கத்தை அடைய முடியும், பிறவியில்லா நிலை அடைய முடியும். நாம் சொர்க்க வாசல் என்று நம் உயிரினை இயக்கத்தை தெளிவாக உணர்த்துகின்றனர். நாம் அதன் வழி நாம் இப்போது நமது குரு காட்டிய அருள் வழிப்படி இந்த இல்லற வாழ்க்கையில் இருளினை அகற்றி நஞ்சினை வென்று உணர்வினை பேரருளாக மாற்றிய இன்று துருவ நட்சத்திரமாகவும் சப்தரிஷி மண்டலங்களாகவும் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அவர்கள் என்று வெளிப்படும் உணர்வினை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து இவை அலைகளாக மாற்றுகின்றது. அதனைத்தான் நாம் பெற இப்போது ஏங்கி தியானிக்கின்றோம். நாம் எண்ணி ஏங்கும் உணர்வுகள் அனைத்தும் நமது உயிர் அது ஈசனாக நின்று ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நம் உடலை மாற்றிக்கொண்டே உள்ளது. ஆக இந்த உடலில் சொர்க்கலோகமாக இந்த ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நாம் மாற்றுதல் வேண்டும். நாம் எதன் வழி உயிரான ஈசன் வழி நாம் கேட்கும்போது அந்த உயிரான ஈசன் வழிதான் சொர்க்க வாசல் அமைகின்றது. ஆகவே நாம் இதனை இப்போது ஏங்கி பெறுவோம்.